வணக்கம், nerupputhamizhan. அண்ணன் சீமான் ஒரு பிரமிப்புங்க. ஒரே வாரத்தில் ஒட்டுமொத்த பெரியாரையும் வேரோட சுட்டு தள்ளிட்டாருங்க. அந்த ஆள் இல்லவே இல்லைங்க தமிழ்நாட்டில். வேரோட பிடுங்கி எரிஞ்சிட்டானுங்க. ஒரே வாரம் ஒரே வாரம் ஒரே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல ஒட்டுமொத்தமாக பெரியார்னா முடிச்சிட்டாருங்க, சோழியை முடிச்சிட்டாருங்க. இதுதாங்க, இப்படி ஒரு அரசியல்வாதி இனிமே பிறந்து கூட தமிழ்நாட்டில் வர முடியாது. இதுதான் உண்மை. கருத்தியலால் கருத்தை கருத்தால மோது அப்படின்னு சொல்றதற்கு உதாரணமாக இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர் சீமான் தான். இதில் மாற்று கருத்தே கிடையாது. அரசியலை அரசியலால கை முன்னெடு, வார்த்தைகளை வார்த்தைகளால் போட்டு தள்ளு அப்படின்னு இன்றைக்கும் தனது அரசியலில் ஒரு சாணக்கியனாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர் சீமான் மட்டும்தான். ஒரே வாரத்தில் ஒட்டுமொத்த பெரியாரினுடைய சோழியை முடிச்சு பெரியாருக்கு வந்து தவசம் பண்ணி எல்லாம் சமாதி கட்டி முடிச்சுட்டார். பேரு சீமான், சீமான் தான்.